Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அப்போ சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
2026 bjp ஆட்சி அமைக்க கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்கும். அது எதிர்கட்சியாகலாம். இந்த தேர்தலிலேயே bjp பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, 5 சீட்டு வாங்கினா போகிறோம், 10 சீட்டு வாங்கினா போகிறோம், 25 சீட்டு வாங்கி, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன், தமிழ்நாடு 39-0 தான் ஓட்டு போடும், அதுக்கு இந்த 5 10லாம் ஓட்டு போட்டு பழக்கமே கிடையாதுன்னு சொன்னேன். நான்லாம் ஒரு அறிவாளின்னு சொன்னேன்னு நினச்சிக்கல, சொன்னேன். ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரி அணுகுமுறையில் இருக்கக்கூடாது. 2026 பொறுத்த வரைக்கும் 180 சீட், ஜெயலலிதா அம்மா மாதிரி யோசிக்கணும். 54 சீட்டு ஓகே, அதுலேயும் கூட்டணி. தன் கூட்டணியில் இருந்தவன் தான் எதிர்கட்சி. விஜயகாந்த் அம்மா ஐயாவை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பிரேமலதா அம்மாவுடைய நல்ல அட்வைஸ்லாம் கேட்டு ஒரு மாதிரி ஆகிட்டார்ல. அந்த மாதிரி ஆகாமல் நல்ல எதிர்கட்சி தலைவர், அப்படி ஒரு எண்ணத்தோடு தான் செயல்படணுமே ஒழிய ஒரு 40 வாங்குவோம், அதிமுகவை விட அதிகமாக வாங்குவோம், அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள bjp இறங்கக்கூடாது, கண்டிப்பாக இறங்கக்கூடாது. அடித்தா ஸ்ட்ரைட்டாக உளிதான் அப்படிங்கிற அடிப்படையில் போகணும், கண்ணை கட்டிக்கிட்டு. அதை செய்வார்கள்ங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அண்ணாமலை தோத்துட்டாருங்கிற வருத்தம் தமிழ்நாடு பூரா இருக்குது. அவ்வளோதான் முக்கியம்.
சார், ராகுல் காந்தி அவர்கள் வந்து 2 தொகுதியில் நின்னாரு, ரெண்டுத்துலேயுமே வந்து முன்னிலை வகிச்சு வெற்றி பெற்றுட்டாரு சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்க, அவர் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு அவருக்கு, எப்படி ரெண்டுத்துலேயுமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகி அவர் நம்பல. அவர் ஃபோன்லாம் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க நீங்கள் தான் வெற்றி பெற்றீங்க, வேறு வழி இல்லை, என்ன போன முறையை விட கம்மியாக வாக்கு வாங்கியிருக்கீங்க வயநாட்டில், உங்கள் அம்மா உங்கள் மற்ற குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ராய்பரேலியில் என்ன வாக்கு வாங்கினாங்களோ அதே வாக்கை வாங்கி நீங்கள் ராய்பரேலியில் ஜெயிச்சிட்டீங்க, 3 லட்சம் 5 லட்சம்னு வாங்கி ஜெயிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கேட்டுட்டு இந்த ரெண்டில் எதை நீங்கள் ராஜினாமா செய்வீர்கள்னு பத்திரிகை கேட்குறேன். உடனே இவர் என்ன சொல்லணும்?
ம்.
ஒன்று தான் நிற்க முடியும், வேறு வழி இல்லைல்ல.
ஆமாம்.
ராய்பரேலியில் போய் ஓட்டு இது பண்ணும்போதே என்ன சொல்கிறது, வேட்பு மனு கொடுக்கும்போதே இவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, ஜெயிச்சா நான் வந்து ஒன்றை விடணும் ஒன்றை விடக்கூடாது.
ம். ம். ம்.
இப்போ இந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் டைம் இருக்குது.
ம்.
6 மாதம் எனக்கு இரண்டும் இரண்டு கண்களை போல, ஐயோ வயநாட்டை நான் எப்படி துறப்பேன், இந்த ட்ராமாலாம் முடிச்சு தொலைச்சிட்டு வயநாட்டை விட்டுட்டு ராய்பரேலியில் மட்டும் நிற்பார்.
அங்கே தான் நிற்பார்.
காரணம் என்னென்னா, திரும்பி அடுத்த முறை கூட்டணிலாம் அமைஞ்சு ஒரு சீட்டு கிடைக்குமான்னு தெரியாது, வயநாட்டை வந்து நம்ப முடியாது, ஏன்னா ரொம்ப கம்மி வாக்கு தான் போட்டிருக்காங்க போன வாட்டியோட இந்த வாட்டி.
ஓகே. ம். ம். ம்.
அதனால் கண்டிப்பாக ராய்பரேலியில் மட்டும்தான் நிற்பார்.
ம்.
ஆனால் 6 மாதம் பயங்கரமாக கதை விடுவார்.
அப்போ அவங்க
ஐயோ எப்படி நான் ஏன் இந்த நிலைக்கு ஆளானேன், ஆண்டவா என்னையே இப்படிலாம் தள்ளினேன், இந்த கதையெல்லாம் விடுவார். 6 மாதம் கழித்து ராய்பரேலி எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம். ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்ட வயநாட்டு மக்களுக்கு இது பெரிய ஏமாற்றமாக இருக்காதா சார்?
இப்போ என்ன வித்தியாசம் வந்திருக்க போகுது? நான் தான் சொன்னேன்ல, கமலஹாசன் ஐயா மொட்டை அடிச்சதுனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குது, இவர் எம்பி ஆகிறதுனால அந்த தொகுதிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வயநாடு ஏதாவது வளர்ந்துருக்கா? அங்கே இண்டஸ்ட்ரி வந்திருக்கா? போன 5 வருடம் இவர் தானே எம்பி. அந்த தொகுதியில் 100 பொட்டி கடை வந்திருக்குமா புதுசாக?
இவர் ஏற்பாடு பண்ணியிருப்பாரா? ஒரு மண்ணும் கிடையாது. அவன் மாட்டுக்கு அவன் வாழ்க்கையை பார்த்துட்டு, இந்த விவேக் சொல்லுவார்ல, உனக்கு நான் இது வரைக்கும் என்ன பண்ணேன், ஒன்றும் பண்ணல, அவனுக்கும் அதே தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவரோட டயலாக் எப்படி இருக்கும் அப்படின்னா, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் தன் அந்த எம்பி பதவிங்கிறது எவ்வளோ முக்கியமானது, அந்த மக்கள் ஓட்டு போடுறது அவங்களுடைய உரிமை, அவங்க ஓட்டு போட்டு ஒருத்தனை எம்பி ஆகியிருக்காங்க, நான் நல்லது பண்ணணும் அப்படிங்கிற. நம்ம 39 எம்பிக்கு ஏதாவது இருந்ததா? போன முறை 5 பேர் சேம் சேம் கத்திட்டுறதுக்கு ஒரு 4 பேர் போனாங்க. அப்பப்போ ஹிந்தியில் பேசுகிறதுக்கு ஒருத்தர் போனார், ஏன்னா அவருக்கு தெரியுங்கிறதுனால. ஏதாவது பிரயோஜனம் இருந்ததா? இவர்கள் எம்பி ஆகுவதால் ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
வாரணாசியில் வந்து 7ஆம் கட்ட தேர்தல் நடந்தது. அங்கே வந்து வாரணாசியில் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து இவர் இங்கே தமிழகத்துக்கு வந்து கன்னியாகுமரியில் உட்காந்து பண்ண தியானம் தான் அப்படின்லாம் பேசுகிறாங்க சார். இதை எப்படி இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சம்மந்தம் இல்லைல்ல. சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் தான் திராவிட கேள்வியாக இருக்க முடியும். அதாவதுங்க, வாரணாசியில் நான் ஜெயிக்கணும், நான் 50,000 சீட்டு ஓட்டு வாங்கினாலும் நான் ஜெயிக்க தான் போகிறேன். அமித்ஷா மாதிரி 7.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துலேயும் நான் ஜெயிக்கலாம், அல்லது 1.5 லட்சம் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துலையும் நான் ஜெயிக்கலாம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் கேட்பீங்க, போன முறை இத்தனை வாங்கினீங்க, இந்த முறை இத்தனை தானே வாங்கினீங்கன்னு கேட்பீங்க. ஆனால் வாரணாசிக்கு மோடி ஐயா செய்தது என்னங்கிறது பக்தர்களுக்கு தெரியும். இந்த தியானத்தை அவர் அதுக்கு அடுத்த நாளாக பண்ண முடியும். இப்போ அவர் பிரதமர் ஆகிட்டார், அவர் வேலையை அவர் பார்க்கணும். அவர் கிடைச்ச கேப்பே 4 நாள் தான். அந்த 4 நாள் கூட தானே அவர் மௌனமாக இருக்கணும்னு பார்ப்பார். நீங்கள் வேணால் இருந்து பாருங்களேன், பெரியார் சமாதி பக்கத்தில் போய் கலைஞர் சமாதியில் தயிரோட வச்சுட்டு நீங்கள் போய் மௌனமாக இருந்து பாருங்கள், என்ன ஆகும்? அதனால் எப்படியும் உங்கள் நோட்டு தான் உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குது. அதை யாரோ ஒருத்தர் பண்ண போகிறாங்க. அதை செய்கிறதுக்கு நிறைய கூட்டணி கட்சிகள்லாம் வச்சுருக்கீங்க, அவங்களாம் சாராய கடை டாஸ்மாக் இருக்குது, அது மூலமாக எல்லாம் பண்ணி முடிச்சிருவீங்க. ஆனால் அவர் வந்து மௌனமாக இருந்ததுக்கு அந்த 2 நாள் வேற எங்கே கிடைக்கும்? இப்போ நேற்றுக்கு இருந்திருக்கணும்னு நினச்சாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு நேற்றுக்கு இருந்திருக்கணும்னு நினச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் ஏமாந்துருந்தால் நாட்டை கடத்துறதுக்கு எல்லா வேலையும் செய்யக்கூடிய இந்தி கூட்டணி, இடி கூட்டணி தானே வேலை செஞ்சுருக்கோம். அவர் கிடைச்ச கேப்பில் ஆண்டவன் கிட்ட போயிட்டு வந்தார். இது எப்படி வாக்கா கொடுக்கும்? இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டு, பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டு திருப்பி அதே வாரணாசியில் நின்றாருன்னா இப்போ வாங்கினதை விட கம்மி வாக்கா வாங்குவார். இப்போ பிரதமர் இல்லையா, 10 லட்சம் வாக்கும் வந்துடும், பக்கத்து தொகுதியிலலாம் ஓட்டு போடுவான். ஸோ இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மமதா மாதிரி எங்கேயாவது காலில் அடிபட்டு, எந்த காலில் அடிபட்டதுன்னு முதல்ல சொன்னோம்னு தெரியாமல் காலை மாற்றி கட்டை போட்டுக்கிட்டு வந்து தமாஷ் பண்ணாரா? மமதாவுக்கு மறந்து போச்சு, எந்த காலில் அடிபட்டதுன்னு மறந்து போய் இடது காலுக்கு மேலே வலது காலில் கட்டு போட்டு அடுத்த நாள் வந்துட்டாங்க ஃபோட்டோக்கு. அப்புறம் கண்ணாடி இமேஜ்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணாரா? கிடையவே கிடையாது. மௌனமாக இருந்தார், வெளில வந்தார். ஒன்று வேணால் சொல்லலாம், அவர் அந்த மௌனத்தை ஆண்டவனிடம் போய் தன்னை அர்ப்பணிக்காமல் இருந்திருந்தாருன்னா இந்த 30 சீட்டுங்கிறது இல்லாமல் போயிருந்திருக்கலாம்.
ஆண்டவன்கிட்ட போய் அர்ப்பணிக்கும் போது அது திரும்ப கிடைக்குது, அவ்வளோதான். அது கிடச்சிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் 2 நாள் இருந்திருந்தாருன்னா இந்த இன்னொரு 30 சீட்டு சேர்ந்து கிடச்சிருந்துருக்கும். 10% ஓட்டில் 47 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கு காங்கிரஸ், 30 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கு bjp. மொத்தம் 180 தொகுதியில் 50%க்கு மேலே வாங்கி bjp ஜெயிச்சிருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 170 தொகுதி 40 to 50, 50+ அப்படிங்கிற அடிப்படையில் ஜெயிச்சிருக்கு. இன்னொரு 30 சீட்டு வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். எது இந்த காங்கிரஸ் 10% ஜெயிச்சது இல்லையா, அது வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்னொரு 2 நாள் மௌன விரதம் இருந்திருந்தாருன்னா ஆண்டவன் அதையும் தூக்கி கையில் கொடுத்துருப்பான். அது நடக்காமல் போச்சுன்னு வேணால் சொல்லலாம்.
சார், கேரளால பாஜக ஒரு தொகுதியை வந்து வின் பண்ணியிருக்காங்க. போன முறை இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்குமே பாஜக கேரளால கால் ஊன முடியல. பட் இந்த வாட்டி ஒரு சீட்டு வாங்கியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
3 சீட்டு வாங்கியிருக்க முடியும். உண்மையிலேயே அவங்களால 3 சீட்டு வாங்கியிருக்க முடியும். சசி தரூர் ஜெயிச்சது கூட வெறும் 15,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்காரு. அவர் தான் உண்மையிலே ராஜினாமா பண்ணணும். ஐயோ, இத்தனை தடவை என்னை ஜெயிக்க வச்சாங்க, இந்த முறை வெறும் 15,000 தான் ஜெயிச்சிருக்காங்க, மச்சத்தில் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் போலிங் பூத்தில் உட்காந்துக்கிட்டு இந்தியா டுடேக்கு மெசேஜ் அனுப்புகிறாரு. இந்தியா டுடேல திரும்ப திரும்ப அவருக்கு ட்ரைலிங்னு வருது. இவர் இங்கேருந்து மெசேஜ் அனுப்புகிறார், I have got 190+ நவுங்கிறார். 190 ரூபாய்க்கு அதிகமாக வாங்கிட்டாரம்மா. மெசேஜ் அனுப்புகிறார். உடனே அதை ராஜீவ் சர்தேசாய், எனக்கு இப்போ தான் சசி தரூர் மெசேஜ் அனுப்பிச்சார், அவர் 190 சீட்டில் பெருசில் இருக்கார். இந்த மாதிரி ஜெயிச்சுட்டு அவர் தான் போய் ரிசைன் பண்ணியிருக்கணும். பட் அங்கே 15,000 வாக்கு வாங்கி அதிகமாக வாங்கி அவர் ஜெயிச்சிருக்கார். சுரேஷ் கோபி உண்மையிலே தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சார். பத்தனம்திட்டாலையும் ஜெயிச்சிருக்கணும், எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் bjp உள்ளே நுழைஞ்சா அது காற்று நுழையிற மாதிரி. நீங்கள் நல்லவராக இருந்தால் தெண்டராக இருக்கும், கெட்டவராக இருந்தால் புயலாகி தூக்கிட்டு போயிடும். ஆனால் காற்று உள்ளே வந்துருச்சுன்னா அதோட மேட்ரு முடிஞ்சுது. இப்போ காற்று நுழைந்து இருக்கிறது. ஸோ புல்லாங்குள்ள வாசிக்கும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடும். கேரளா அடுத்த தேர்தலில் பெரிய அளவில் bjp பக்கம் வரும். இவ்வளோ நாள் அது இல்லாமல் இருந்ததுக்கு நியாயமான காரணம் இருந்தது. கேரளாவில் இஸ்லாம் சகோதரர்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க. இந்துக்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க, இப்போ கம்மியாகிட்டே வர்றாங்க. இஸ்லாத்தவர்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க, இப்போ ஜாஸ்தி ஆகிட்டு வர்றாங்கங்கிற மாதிரி ஒரு மாநிலம் அந்த கேரளா. நான் அதை வந்து பழித்து சொல்லலை, நான் ஃபேக்டை சொல்கிறேன். அந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்படி அதை தட்டி எறியணும்? இந்த மாதிரி 1 லட்சம் கொடுக்குறேன், 2 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ காங்கிரஸ் பார்ட்டி பேரை மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக முஸ்லீம் பார்ட்டின்னு மாற்றுவாங்க. பட் அது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை அந்த பேர்லாம் வேணாங்க, நீங்கள் சைடில் வேணால் அப்படி கூப்பிட்டுக்கோங்க, நான் காங்கிரஸ் பார்ட்டியாகவே இருக்கேன்னு சொல்லலாம், தெரியாது. ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போது காற்று நுழைந்து விட்டது. இதுக்கப்புறம் அது எங்கே நுழையணுமோ அங்கே நுழையும்.
நட்சத்திர தொகுதியான விருதுநகர்ல ராதிகா சரத்குமார் அவங்க வருவாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து
அவங்க நட்சத்திரம்ங்கிறதுனால சொல்றீங்களா இல்லை என்ன? ஓ, இவங்க விஜயகாந்த் பையன் வேற இருந்ததுனால சொல்றீங்க.
அவங்களும் நிக்கிறாங்கல்ல சார், அதனால அப்படி சொன்னேன். ராதிகா சரத்குமார் அவங்க வந்து 2வது இடத்துல தானே சார்?
இங்கே பாருங்கள், தமிழ்நாடு 39-0 தான் ஓட்டு போடும். சிஎஸ்கே கடைசி ஓவரில் தான் வின் பண்ணும்.
இல்லைன்னா 3 ஓவருக்கு முன்னாடியே தோற்றுரும். இதெல்லாம் எழுதி வைக்க வேண்டிய சரித்திரங்கள். அதில் ராதிகா வந்தால் என்ன, வேறு யார் வந்தால் என்ன, யாராக இருந்தாலும் அவ்வளோதான். 39-0 தான். நீங்கள் வாங்கினா 39க்கு தான் போகணும். இந்த 5 வந்தால் போகிறோம், 7 வந்தால் போகிறோம், 10யாவது படிச்சிருவோம், அதிமுகவை 2வது நிலைக்கு தள்ளிடுவோம், 3வது நிலைக்கு தள்ளிடுவோம், இந்த மாதிரிலாம் இறங்குறதுக்கு பதிலாக அடித்தா நேராக இறங்கணும். அப்போ தான் இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க. ராதிகா என்ன, அவங்க பொண்ணு இருந்தால் கூட ஜெயிச்சிருவாங்க 39-0ன்னு ஜெயிக்கும்போது. ஆனால் இந்த விஷயத்தில் அதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.